யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஆ, கவிதைகளை வாசிக்கிறேன், கேளுங்கள். பிரகாசிக்கும் விளக்கு. யோவான் ஸ்நானன் இருந்தான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. பாவ செயல்களை உன்னை விட்டு விலக்கு. நீதியின் வசனத்தில் வாழ்க்கை வாழ பழக்கு. அப்போஸ்தலர்களைப் போல உலகத்தை நீ கலக்கு. உன் எதிரிகளோடு கர்த்தர் ஆடுவார் வழக்கு. நீங்கள் எப்பொழுதும் இருக்கணும் கர்த்தரை, கர்த்தரிடம் ஜனங்களை வழிநடத்தும் கலங்கரை விளக்கு. ஆமீன். அடுத்து இச்சை குறித்த ஒரு சின்ன கவிதை. இச்சை, அதற்கு கொஞ்சம் கூட போடக்கூடாது பிச்சை. போட்டால் அடைவாய் லச்சை. கர்த்தர் நேசிக்கிறவனை செய்கிறார் சிச்சை. தேவாலயமாகிய உன் சரீரத்தில் குத்தக்கூடாது பச்சை. தீங்கு நாளில் சத்துருவை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கவும் கட்டிக்கொள் சத்தியம் என்னும் கச்சை. யோசேப்பை குறித்த ஒரு சின்ன கவிதை. யோசேப்பு, கர்த்தர் உன் கூட இருந்ததால் நீ ரொம்ப சேப்பு. போத்திப்பார் மனைவி பாவத்தில் வழுக்கி விழ உனக்கு போட்டா சோப்பு. தேவனுக்கு பய பயப்படும் பயம் இருந்ததால் ஆனா எஸ்கேப்பு. போத்திப்பார் மனைவி பாவம் செய்ய அடிக்கடி உன்னை அலட்டி யோசேப்பு ஓடினான் சட்டையை கலட்டி. யோசேப்புக்கு தேவனோடு இருந்தது நல்ல உறவு. அதனால் போத்திப்பார் மனைவிடம் இல்ல கள்ள உறவு. போத்திப்பார் மனைவி அழைத்ததால் அழைத்தால் பாவ அறை, மாட்டேன் என்றதால் போனான் சிறை. வாலிப வயதில் ஏற்படல கறை. கர்த்தர் எகிப்துக்கு முழுவதுமாக்கினார் துரை. யோசேப்பை வசனமிட்டது புடம், அதனால் நமக்கெல்லாம் காட்டினார் நல்ல தடம். பலவித சோதனையில் விளங்கினார் சுத்த பொன். தேவன் வாழ்க்கை துணைக்கு வழங்கினார் நல்ல பெண். விடாம துரத்தினது கருப்பு, கரைபடாம காத்து கொண்டான் தன் கற்பு. எஜமான் மனைவி என்றும் பாராமல் சொன்னான் மறுப்பு. அதனால் யோசேப்பு மீது அவளுக்கு வந்தது வெறுப்பு. என்ன செய்தும் வேகல அவ பருப்பு. தேவனுக்காய் இருந்தான் நெருப்பு. தேசத்தில் தேவன் தந்தார் பெரிய பொறுப்பு. நீங்களும் யோசேப்பை போல தேவனுக்கு பயந்திருந்தால் உங்க வாழ்வு இருக்கும் சிறப்பு. நன்றி.